ஓகே. ஆகவே இந்த உற்பத்தி காணிகள்ல அவற்றுடைய தன்மைக்கு ஏற்ப நம்ம நாளா பிரிக்கலாம். சரியா? ஆகவே இதுல டியூட் இருக்கிறாங்க, டியூட் எழுதி கொள்ளுங்க. டியூட் இல்லாதவங்க நான் உங்களுக்கு இது நீங்க ரஃப் சீட்ல சரி நோட் பண்ணிக்கொள்ளுங்க. பிறகு நீங்க டியூட் எடுக்கிற நேரம் பிரிண்ட் அவுட் எடுத்தா பிறகு பார்த்து எழுதி கொள்ளலாம். சரியா? ரைட். அப்ப தன்மைக்கு ஏற்ப வகைப்படுத்தல் என்று போட்டு எழுதிக்கொள்ளுவோம். ரைட். மூலாவது எழுதிக்கொள்ளுங்க. நிலம், நிலம், நிலம். முதலாவது நிலம், லேண்ட் என்ன நிலம். இரண்டாவது உழைப்பு, உழைப்பு. முதலாவது நிலம், இரண்டாவது உழைப்பு, உழைப்பு, உழைப்பு. மூன்றாவது மூலதனம், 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 மூலதனம். நாலாவது எழுதிக்கொள்ளுங்க முயற்சி ஆண்மை, முயற்சி ஆண்மை. மூலதனம், முயற்சி ஆண்மை. ரைட். முதலாவது நிலம், இரண்டாவது உழைப்பு, மூன்றாவது மூலதனம், நான்காவது முயற்சி ஆண்மை. ரைட். இந்த நாளும் வந்து இப்ப நம்ம எதை வச்சு எதனை அடிப்படையாக வச்சு இப்ப வகைப்படுத்துறோம்? நம்ம எதை அடிப்படையாக வச்சு வகைப்படுத்துறோம்? தன்மைக்கேற்ப, அந்த உற்பத்தி காணிகளுடைய தன்மைக்கு ஏற்ற மாதிரி நம்ம வகைப்படுத்துறோம். அடுத்து நம்ம உற்பத்தி காணிகளை அவற்றினுடைய ஆயுட்காலத்துக்கு ஏற்ற மாதிரி வகைப்படுத்த போறோம். உற்பத்தி காணிகள் என்ன செய்ய போறோம்? அவற்றினுடைய ஆயுட்காலத்துக்கு ஏற்ற மாதிரி வகைப்படுத்த போறோம். அப்ப இந்த ஆயுட்காலத்துக்கு ஏற்ற மாதிரி வகைப்படுத்துற நேரம் நம்ம ரெண்டா பிரிக்கலாம். ஒன்று வந்துட்டு பிரவாகிக்கும் வளங்கள், இரண்டாவது களஞ்சியப்படுத்தக்கூடிய வளங்கள். பிரவாகிக்கும் வளங்கள்ங்கிறது என்னன்னு சொன்னா அந்த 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 டைம்ல பயன்படுத்திடணும். அது நம்ம சேமிச்சு வச்சு பயன்படுத்த இயலாது. இப்ப சல்லியை நம்ம இப்ப சல்லி இப்ப கையில இருக்கேன்னு சொன்னா நம்ம அதை என்ன செய்யலாம்? சேவிங்ல போட்டு பிறகு என்ன செய்யலாம்? அது தேவையான டைம் பயன்படுத்தலாம். ஆனா அப்படி இல்லாம அந்த டைம்ல மட்டும்தான் பயன்படுத்தணும். ஃபியூச்சர்ல என்ன செய்யலாது? நமக்கு தேவைப்படுற டைம் பயன்படுத்த இயலாது. அப்படியான காணிகளை தான் நம்ம சொல்லுவோம் பிரவாகிக்கும் வளங்கள்னு சொல்லுவோம். உதாரணத்துக்கு உழைப்பு. இப்ப ஒருத்தர் உழைப்பு எடுத்தோம்னு சொன்னா அவர் உழைப்பு, அவர் உழைக்க தொடங்குறதுல இருந்து அவர் உழைப்பு, அவர் வயசு போய் கடைசி அவர் ஓய்வு பெற வரைக்கும் அதே உழைப்பு இருக்குமா தொடர்ச்சியா? அதே மாதிரி அவர் வேலை செய்வாரா அல்லது உழை எஃபர்ட் போடுவாரா?
இல்ல சார்.
இல்ல. என்ன செய்யும்? காலம் போக போக முதுமை அடைய அடைய என்ன செய்யும்?
குறையும்.
உழைக்கலாம் இருக்கும். நிறைய வேலைகள் செய்யலாம், நம்ம இஷ்டால செஞ்ச வேலைகள் செய்யலாம் இருக்கும். ஆகவே அந்தந்த டைம்ல நம்ம அந்த அந்த என்ன அந்த அந்த அந்தந்த காணியில பயன்படுத்திட்டோம். அப்படி நம்ம பயன்படுத்தலைன்னு சொன்னா ஃபியூச்சர்ல அதை பயன்படுத்த இயலாது. அப்ப அப்படியான காணிகளை தான் நம்ம சொல்லுவோம் பிரவாகிக்கும் வளங்கள் என்று சொல்லி சொல்லுவோம். இரண்டாவது வந்து களஞ்சியப்படுத்தக்கூடிய வளங்கள். அப்ப பேர்ல இருக்கிற இதை நம்ம என்ன செய்யலாம்? நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்ப காசு சல்லி இருக்கு தானே, அதை நம்ம மூலதனம் என்று சேர்ப்போம். அப்ப மூலதனம் தானே, மூலதனத்தை நம்ம என்ன செய்யலாம்? நம்ம சேமிச்சு வைக்கலாம். சேமிச்சு வச்சு பிறகு நம்ம தேவைப்படுற டைம்ல பயன்படுத்தலாமா இல்லையா? பயன்படுத்தலாமா இல்லையா?
ஓம் சார்.
ரைட். இப்ப நீங்க சொல்லுங்க, நம்ம இப்ப 4 காரணிகள் பார்த்தோம்ல, உற்பத்தி காரணிகள்ல தன்மைக்கு ஏத்த மாதிரி 4 காரணிகள் வகைப்படுத்தினோம் தானே. இந்த 4 காரணிலையும் இந்த பிரவாகிக்கும் வளங்களுக்குள்ள எந்தெந்த காரணிகள் வரலாம் சொல்லுங்க பாப்போம்.
உழைப்பு.
Okay, very good. ஒன்று உழைப்பு வரலாம். ஏன் உழைப்பை நம்ம என்ன செய்யலாது? இப்ப உழைக்கிற பருவத்துனா உழைக்கணும். அது பிறகு என்ன செய்ய, நீங்க நினைச்சாலும் உழைக்க இயலாது. ஏன்னா ரைட். அடுத்தது அது மட்டும்தானா?
முயற்சியாண்மை.
ரைட். ஏன் நீங்க முயற்சியாண்மைய பிரவாகிக்கும் வளத்துக்குள்ள சேர்க்கிறீங்க? முயற்சியாண்மை என்ன ஃபர்ஸ்ட்டுக்கு? முயற்சியாண்மைங்கிறது என்ன ஃபர்ஸ்ட்டுக்கு?
ஒரு ஆளோட முயற்சி.
எஸ், நம்மளோட முயற்சி, ஒரு ஒரு என்ன சொல்றோம், நம்மள சிந்திக்கக்கூடிய ஆற்றல், நம்மட ஒரு ஒரு பிசினஸ்ல நம்ம எவ்வளவுக்கு எஃபர்ட் போடுறோம், எவ்வளவு எந்த அளவுக்கு நம்ம நாலேஜோட செயல்படுறோம், அந்த விஷயம் முயற்சியாண்மை. அப்ப இந்த முயற்சியாண்மைங்கிறதும் காலம் போக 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 குறைஞ்சிட்டு போகுமா இல்லையா? போவா இல்லையா?
ஓம் சார்.
ரைட். அப்ப எழுதிக்கொள்ளும் உதாரணம், இந்த உதாரணம் கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். அப்ப பிரவாகிக்கும் வளத்துல பாருங்க, குறித்த சந்தர்ப்பத்தில் பயன்படுத்தாவிடின் பின்னர் ஒருபோதும் பயன்படுத்த முடியாத வளங்களை நம்ம சொல்லுவோம் பிரவாகிக்கும் வளங்கள்னு சொல்லி சொல்லுவோம். உதாரணம் எழுதி கொள்ளுங்க, உழைப்பு முயற்சியாண்மை. உழைப்பு முயற்சியாண்மை. விளங்கப்படுத்த விளங்குதா? விளங்கப்படுத்த நல்ல கிளியரா விளங்குதா?
ஓம் சார்.
டவுட் இருந்தா கேட்டுக்கொள்ளும், சரியா? ரைட். இப்ப நிலத்தை நம்ம பிரவாகிக்கும் வளத்துக்குள்ள சேர்ப்போமா, களஞ்சியப்படுத்தக்கூடிய வளத்துக்குள்ள சேர்ப்போமா?
களஞ்சியப்படுத்தத்தக்க வளம்.
ஏன் நீங்க அதுக்குள்ள சேர்க்கிறீங்க உழைப்ப, இந்த சாரி நிலத்தை? ஏன்? எப்படி?
அது ஒன்னாகாது சார், அப்படியே இருக்கு.
நிலத்தை இப்ப நம்ம ஒரு லேண்ட் ஒன்று இருக்கு, அதை நம்ம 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 என்ன அதுல தேவை வரும் வரைக்கும் அதை நம்ம அப்படியே போட்டு வைக்கலாமா இல்லையா? ஓவா இல்லையா?
ஆம் சார்.
லேண்ட் அப்படி இருக்கு என்ன? அப்ப அதை நம்ம என்ன செய்யலாம்? களஞ்சியப்படுத்தி தேவையான போது நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். அதாவது நம்ம அந்த லேண்டை நீண்ட காலத்துக்கு வச்சுக்கொள்ளலாம், தேவையான டைம் பயன்படுத்தலாம். ரைட். அதே மாதிரி மத்த இறுதியா இருக்கிறது என்ன? 4 காணிலே 3 வந்துட்டு மத்தது என்ன?
மூலதனம்.
மூலதனம். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், மூலதனத்தை நம்ம என்ன செய்யலாம்? சேமிச்சு வைக்கலாமா இல்லையா?
ஆம் சார்.
எஸ், களஞ்சியப்படுத்தி வைக்கலாம். அவை களஞ்சியப்படுத்தத்தக்க வளங்கள் பாருங்க. ஒரு சந்தர்ப்பத்தில் களஞ்சியப்படுத்தி வைத்து பின்னர் மற்றொரு சந்தர்ப்பத்தில் பயன்படுத்தத்தக்க வளங்களே களஞ்சியப்படுத்தத்தக்க வளங்கள் எனப்படும். அப்போ ஒரு சந்தர்ப்பத்துல நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கலாம், தேவை நமக்கு இப்ப தேவையில்லைன்ற டைம் நம்ம அதை களஞ்சியப்படுத்தி வைக்கலாம். பிறகு நமக்கு தேவை வார டைம் தானே, அந்த டைம்ல நம்ம அதை எடுத்து என்ன செய்யலாம்? பயன்படுத்தலாம். ஆகவே உதாரணம் எழுதி கொள்ளுங்க. நிலம் மூலதனம். நிலம் மூலதனம்.
ரைட், நோட் பண்ணிட்டீங்களா? நோட் பண்ணியாச்சா?
ஓம் சார்.
ரைட், அடுத்து மிக முக்கியமான ஒன்று பார்க்க போறோம். உற்பத்தி செயல்முறை ஒன்றினை செயற்படுத்தக்கூடிய இரண்டு கால வீச்சுகள் இருக்கு. ஒன்று குறுகிய கால உற்பத்தி செயல்முறை, நீண்ட கால உற்பத்தி செயல்முறை. இந்த உற்பத்தி செயல்முறையை பத்தி நம்ம பின்னால்தான் பார்ப்போம். ஆனா இதுல ஒரு சில காரணிகள் நம்ம பத்தி படிக்கணும், மாறும் காரணிகள், அதே மாதிரி நிலையான காரணிகள். அப்ப அதுக்காக நான் இதை முன்னுக்கே போட்டிருக்கிறேன். சரியா? ரைட். ஏன்னா நம்ம உற்பத்தி காரணி படிக்கிற டைம் இதையும் சேர்த்து படிச்சுட்டு போவோம். மாதிரி இவடத்தை கொஞ்சம் உற்பத்தி காரணி படிச்சு மற பிறகும் படிக்கணும். அப்ப ரெண்டும் பேர் எடுத்து படிக்கிறது ஒரே டைம்ல படிக்கிறது ஈஸி தானே, ஒரே டைம்ல விளங்கிடும். அப்ப அதுக்காக தான் முன்னுக்கு போட்டிருக்கேன். நான் தார ஓடர்லேயே படிச்சுக்கணும், ஈஸியா இருக்கும். சரியா? ரைட். இந்த உற்பத்தி செயல்முறை, நம்ம உற்பத்தி செயல்முறை பார்த்துதானே இங்க. ரைட், உள்ளீடுகள் இருக்கு. இந்த உள்ளீடுகள் உற்பத்தி செயல்முறைக்கு உட்படுத்தி நம்ம என்ன செய்யலாம், வெளியீடுகள் உற்பத்தி செய்யறோம். இப்ப இந்த உற்பத்தி செயல்முறைக்கு தான் இந்த சென்டர்ல வர செயற்பாடு உற்பத்தி செயல்முறை. இந்த உற்பத்தி செயல்முறை நம்ம ரெண்டா பிரிக்கலாம். சரியா? ஒன்று நீண்ட கால உற்பத்தி செயல்முறை, இரண்டாவது வந்து குறுகிய கால உற்பத்தி செயல்முறை. இப்ப நம்மட யூனிட்டை பொறுத்த வரைக்கும், நம்மட சிலபஸை பொறுத்த வரைக்கும் நீண்ட கால உற்பத்தி செயல்முறை நமக்கு தேவையில்லை. நீண்ட கால உற்பத்தி செயல்முறை தேவையில்லை. ஏனென்றா இந்த மாறும் காரணி நிலையான காரணி என்ற விஷயம் வந்து நீண்ட கால உற்பத்தி செயல்முறைக்கும் மாறும், குறுகிய கால உற்பத்தி செயல்முறைக்கும் ரெண்டும் வேற வேற மாதிரி மாறும். சரியா? அதனால நீங்க குழம்ப தேவையில்ல. நம்ம இந்த யூனிட் ஃபுல்லா நீண்ட கால உற்பத்தி செயல்முறையை பத்தி படிக்க போறல, நம்ம படிக்கணும் குறுகிய கால உற்பத்தி செயல்முறையை பத்தி தான். ஆகவே அது சம்பந்தமா திரும்ப பார்ப்போம். அப்ப பாருங்க, உற்பத்தி செயல்முறை ஒன்றை செயற்படுத்தத்தக்க ரெண்டு கால வீச்சுகள் இருக்கு. குறுகிய கால உற்பத்தி செயல்முறையாக இருந்தால் அது குறுகிய கால உற்பத்தி செயல்முறை, நீண்ட காலம் அதை எடுத்தா நீண்ட கால உற்பத்தி செயல்முறை. இந்த குறுகிய கால நீண்ட கால உற்பத்தி செயல்முறைக்கு ஏற்ப பாருங்க. அப்ப ஃபர்ஸ்ட்டுக்கு நம்ம தன்மைக்கேற்ப வகைப்படுத்தினோம், அடுத்து வந்து ஆயுட்காலத்துக்கு ஏற்ற மாதிரி வகைப்படுத்தினோம். இப்ப நம்ம இந்த உள்ளீடுகள் என்ன செய்ய போறோம், இந்த உற்பத்தி செயல்முறைக்கு அமைய நீண்ட காலமோ குறுகிய கால உற்பத்தி செயல்முறைக்கு அமைய என்ன செய்ய போறோம், வகைப்படுத்த போறோம். அப்ப அதுல நம்ம ரெண்டா பிரிக்கலாம். ஒன்று வந்து மாறும் காரணிகள், இரண்டாவது வந்து நிலையான காரணிகள். அப்ப இந்த மாறும் காரணி நிலையான காரணிங்கிறது நம்ம இந்த யூனிட்ல குறுகிய கால உற்பத்தி செயல்முறைக்கு தான் பார்க்க போறோம். அப்ப குறுகிய கால உற்பத்தி செயல்முறையில மாறக்கூடிய காரணிகள் என்னென்ன, குறுகிய கால உற்பத்தி செயல்முறையில மாறாத காரணிகள் என்னன்னு பார்க்க போறோம். ஆனா நீண்ட கால உற்பத்தி செயல்முறை எடுத்த மட்டும் அதுல மாறும். சரியா? அதனால நம்ம நீண்ட கால உற்பத்தி செயல்முறை பத்தி இதுக்கு பிறகு கதைக்கே தேவையில்ல. அதை பத்தி அதுக்கு நமக்கு இனி சம்பந்தம் இல்லை. ரைட். இப்ப நம்ம இதுக்கு பிறகு ஃபுல்லா படிக்க போறது குறுகிய கால உற்பத்தி செயல்முறை தான். இதுக்கு பிறகு நான் உற்பத்தி செயல்முறை உற்பத்தி செயல்முறை என்று ஹாஜா, அது எந்த உற்பத்தி செயல்முறையை சொல்றேன்னு அர்த்தம்? எந்த உற்பத்தி செயல்முறை?
குறுகிய கால உற்பத்தி செயல்முறை.
குறுகிய கால உற்பத்தி செயல்முறை. சரியா? ரைட், விளங்கிக் கொள்ளுங்க இது. ஓகே, இப்ப இந்த குறுகிய கால உற்பத்தி செயல்முறையில மாறக்கூடிய காரணிகள் இருக்குது, நிலையான காரணிகள் அது இருக்கு. ரைட், மாறக்கூடிய காரணிங்கிறது என்னண்டா, இப்ப சிம்பிளா விளங்கிக்கணும், இது பெரிய கஷ்டமே இல்லை, ஈஸியான ஒரு விஷயம் தான். இப்ப நீங்க ஒரு பிசினஸ் ஏறி எல்லாரும் இப்ப பிசினஸை நீங்க அனலைஸ் பண்ணி பாக்குறீர்கள்.
உங்களுக்கு ஒரு சில விஷயங்களை சேஞ்ச் பண்ணணும் என்று உங்களுக்கு அவடத்தை விளங்குது. ரைட், இன்றைக்கு இரவுக்கு நீங்க என்ன செய்யலாம், உங்களோட பிசினஸை அனலைஸ் பண்ணி பார்க்கல. ரைட், நம்மளோட பிசினஸ் எப்படி போகுது, எப்படி அது நடக்குது, லாபம் எவ்வளவு வருது, நஷ்டம் எவ்வளவு போகுது என்ற விஷயம் எல்லாம் பாக்குறீங்க. அப்ப அந்த டைம்ல உங்களோட லாபத்தை கூட்டுறதுக்கு நீங்க ஒரு சில விஷயங்களை நீங்க அவர்த்த மாத்தணும். இப்ப என்ன செய்யணும், ஒரு சில விஷயங்களை மாத்தணும். இப்ப சுச்சுவேஷன் விளங்கிட்டா எல்லாருக்கும் உங்களோட சுச்சுவேஷன் விளங்கிட்டா சொன்னது.
ஓம் சார்.
இப்ப நீங்க தான் விட சொல்ல போறீங்களா? இப்ப நீங்க ஒரு முதலாளி, உங்கள்ட்ட ஒரு பெரிய ஒரு ஃபேக்டரியோ அல்லது ஏதாவது ஒரு பிசினஸ் ஒன்று நீங்க செய்றீங்க. இப்ப அந்த பிசினஸை பத்தி நீங்க இப்ப இந்த இரவுக்கு என்ன செய்றீங்க, அனலைஸ் பண்ணி பாக்குறீங்க. ரைட், நமக்கு எவ்வளவு லாபம் வருது, நம்ம எவ்வளவு நம்ம இன்வெஸ்ட், நமக்கு எவ்வளவு செலவாகுது, அந்த செலவுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு லாபம் அதிகமா வருதா குறைவா வருதா நஷ்டம் ஏற்படுதுன்னு நீங்க அதுக்குரிய கணக்கு பாக்குறீங்க. அப்படி நீங்க பாக்குற நேரம் உங்களுக்கு அவரது உங்களுக்கு கிடைச்ச முடிவு என்னடா, என்ன தோணுதுன்னு சொன்னா, நம்ம இந்த விஷயங்களை மாத்தினா நம்மளோட இலாபத்தை இன்னும் கூட்டலாம் என்று சொல்லி நீங்க முடிவு ஒன்று எடுக்கிறீங்க. ரைட், இப்ப சந்திர சுச்சுவேஷன் விளங்கிட்டு தான் எல்லாருக்கும் விளங்கிட்டா?
ஓம் சார்.
ரைட், இப்ப நல்லா கவனிங்க. இப்ப நாளைக்கு நீங்க உங்களோட கம்பெனிக்கு போறீங்க அல்லது உங்களோட ஃபேக்டரியோ அல்லது உங்களோட கடைக்கு போறீங்க. நீங்க இப்ப கடைக்கு போய் உதாரணம் நம்ம டெக்ஸ்டைல்ஸை வச்சு கதைப்போம், சரியா? டெக்ஸ்டைல்ஸ் ஈஸியா விளங்கு தானே எல்லாருக்கும். இப்ப உங்களோட டெக்ஸ்டைல்ஸுக்கு நாளைக்கு போறீங்க. நீங்க போய் நாளைக்கே சில சேஞ்சஸ் உங்களால செய்ய இயலுமாக இருக்குமெண்டா. நீங்க இப்ப இன்றைக்கு இரவு என்ன செய்வீங்க, நீங்க சில மாற்றங்களை செய்யணும்னு நீங்க யோசிச்சீங்க தானே. அந்த மாற்றங்களை நாளைக்கு உடனே உங்களால செய்ய இயலும்னு சொன்னா அந்த காரணிகள், அந்த நீங்க அந்த மாற்றம் செய்யக்கூடிய காரணிகள் எல்லாம் மாறும் காரணிகள் வரும். விளங்கிட்டா? விளங்கிட்டா?
ஓம் சார்.
நீங்க நாளைக்கு போய் போன உடனே உங்களால ஒரு சில மாற்றங்கள் குயிக்க அவடத்தை செய்ய இயலும்னு சொன்னா, அல்லது அந்த நாளுக்குள்ளேயே உங்களால செய்ய இயலும்னு சொன்னா அது மாறும் காரணிகள், அதெல்லாம் மாறும் காரணியாக இருக்கும். நீங்க நாளைக்கு போறீங்க, ஆனா உங்களால நாளைக்கே அந்த மாற்றங்களை எடுத்த உடனே உங்களால செய்ய இயலாது. எடுத்த உடனே உங்களால அந்த மாற்றத்தை செய்ய இயலாது என்று சொன்னா அந்த காரணம் இல்லாம எதுக்குள்ள வரப்போகுது? அப்ப எதுக்குள்ள வரும்? எதுக்குள்ள வரும்?
நிலையான காரணி.
நிலையான காரணிகள் வரும். விளங்கிட்டா? எல்லாருக்கும் விளங்கிட்டா? அது எல்லாருக்கும் இது விளங்கிட்டா?
ஓம் சார்.
யார் சார் விளங்காம இருக்கா? ரைட், இப்ப எழுதி கொள்ளுங்க. அப்ப மாறும் காரணிக்கு எழுதி கொள்ளுங்க, மாறும் காரணிக்கு எழுதி கொள்ளுங்க. ரைட், இப்ப நீங்க உதாரணம்னு சொல்லுங்க பாப்போம். இப்ப நாளைக்கு நீங்க உங்களோட கம்பெனிக்கு போய் உங்களால அவடத்தைய குயிக்கா மாத்தியல்னு சொன்னா என்னென்ன விஷயங்களை நீங்க மாத்துவீங்க சொல்லுங்க பாப்போம். என்னென்ன விடயங்கள் உங்களுக்கு மாத்தியல் மாதிரி இருக்கும்?
தொழில்.
விலங்குகள் எப்படி?
Workers.
Workers, வேலை செய்யறவங்க இல்லையா?
தொழில். ஓ sir.
Yes, very good. அவர் சொல்ற விலைடா உங்களோட ஃபேக்டரியில அல்லது உங்களோட டெக்ஸ்டைல்ஸ்ல வேலை செய்யற ஆட்கள். இப்ப உதாரணத்துக்கு உங்களோட டெக்ஸ்டைல்ஸ்ல நீங்க என்ன எடுத்த உடனே ஒரு 20 பேரை வேலைக்கு வச்சுக்கிறீங்க. ஒரு பெரிய டெக்ஸ்டைல்ஸ் ஒன்று இருக்கு, ரைட்? 20 பேரை வேலைக்கு போட்டிக்கிறீங்க. இப்ப அந்த 20 பேர்ல ஒரு 10 பேர் என்ன செய்யலாம்? ஒரு 10 பேர் போதும். இப்ப நீங்க நைட்டு, நீங்க இப்ப இன்னைக்கு நைட்டு முடிவெடுப்பீர்கள் தானே, அப்ப அந்த டைம் நீங்க யோசிக்கிற, ரைட், இப்ப நிறைய பேர் நமக்கு வேலைக்கு எடுத்துக்கிறோம், அப்ப என்ன செய்வோம், இதுல கொஞ்சம் பேரை குறைப்போம். ஏன் வேலை எல்லாம் நிறைய வேலைகள் என்ன வேலைகள் குறைவா தானே இருக்கு, அப்ப செய்யறது நிறைய பேர் தேவையில்ல என்ன நீங்க ஒரு முடிவொன்று எடுத்தா நாளைக்கு நீங்க போய் என்ன செய்யலாம், அந்த 20 பேர்ல 10 பேரை குறைச்சு நீங்க 10 பேரை மட்டும் வேலைக்கு வைக்கலாமா இல்லையா? வேலைக்கு வைக்கலாமா இல்லையா?
ஆம் சார்.
அப்போ பாருங்க, நைட் எடுத்த தீர்மானத்தை நீங்க நாளைக்கு என்ன செய்றீங்க?
ஆம் சார்.
நாளைக்கு என்ன செய்றீங்க? நிறைவேற்றீங்களா இல்லையா?
நடைமுறைப்படுத்த.
உங்களுக்கு நாளைக்கு செய்யல மாதிரி இருக்கா இல்லையா?
ஆம் சார்.
அப்ப அந்த உழைப்பாளர்கள், அந்த உழைப்புங்கிற விஷயம், உழைப்பாளர்கள்ங்கிற விஷயம் நீங்க மாறும் காரணியா நிலையான காரணியா?
ஆம் சார்.
மாறும் காரணி.
மாறும் காரணி. வேற அவர் ஒரு முக்கியமான பாயிண்ட் ஒண்ணு சொன்னார், ரைட்? வேற சொல்லுங்க பாப்போம். ரைட், இப்ப விவசாய ரீதியா வாங்க பாப்போம். இப்ப விவசாய ரீதியா கதைப்போம். இப்ப நீங்க ஒரு பயிற்சிகை செய்திகள், அதுல இப்ப யோசிகள், ரைட், இந்த இந்த இதுக்கு வந்து செலவுகள் போகுது, இதை நம்ம குறைச்சா நல்ல அப்படின்னு சொல்லி நாளைக்கு நீங்க என்னென்ன விஷயங்களை மாத்தலாம் விவசாய ரீதியா பாக்குற நேரம் சொல்லுங்க பாப்போம். இப்ப நீங்க ஒரு பெரிய ஃபார்ம் வச்சிருக்கீங்கன்னு சொன்னா உழைப்பாளர் எண்ணிக்கையை குறைக்கலாமா இல்லையா? குறைக்கலாமா இல்லையா?
ஆம் சார்.
குறைக்கலாம். இப்ப இரசாயன பசலோட அளவை குறைக்கலாமா இல்லையா? இப்ப இரசாயன பசலை நம்ம இப்ப உதாரணத்துக்கு சொல்றோம், 100 கிலோ நீங்க ஏற்கனவே இடணும் என்று சொல்லி தீர்மானிச்சிருக்கிறீர்கள்.
குறைக்கலாம்.
இப்ப நீங்க கால்குலேட் பண்ணி பாக்குறீங்க, இல்ல நம்ம ஒரு 80 கிலோ இட்டா போதும்னு சொன்னா நாளைக்கு நீங்க என்ன செய்யலாம், அந்த 100 கிலோ செஞ்சுட்டா அதுல 20 கிலோ குறைச்சி 80 கிலோ பயன்படுத்தலாமா இல்லையா? பயன்படுத்தலாமா இல்லையா?
ஆம் சார்.
பயன்படுத்தலாம். சரியோ? ரைட். அப்ப அதெல்லாம் அந்த எந்த காரணிக்குள்ள வரும்? எந்த காரணிக்குள்ள வரும்?
மாறும் காரணிகள்.
மாறுங்கார்.
மாறும் காரணிக்குள்ள வரும். ரைட். இப்ப நிலையான காரணிக்கு உதாரணம் சொல்லுங்க. இப்ப நான் சொன்னேன் தானே, இப்ப நாளைக்கு நீங்க போறீர்கள், போனா நீங்க நாளைக்கு எடுத்த உடனே உங்களால அந்த இது மாற்ற இயலாம இருக்கும். இப்ப டெக்ஸ்டைல்ஸ் வச்சுக்காதுமே என்ன விஷயங்கள் உங்களால மாற்ற இயலாது எடுத்த உடனே?
அதோட
மெஸ்ஸி.
வாடிக்கையாளர் எண்ணிக்கை.
லொகேஷன்.
அந்த அந்த கடையை போய் பெருசாகுறேன்னு சொன்னோம்.
எது? அந்த கட்டடம், அந்த கடை இருக்கக்கூடிய லேண்ட், அந்த கட்டடத்தை நீங்க எடுத்த உடனே உங்களால மாற்ற இயலுமா? இன்னைக்கு நைட்டு தீர்மானம் பண்ணிக்கல, ரைட், நம்மள டெக்ஸ்டைல்ஸை மாத்தணும்னு சொல்லி நாளைக்கு போய் உங்களால மாத்த இயலுமா?
இல்லை.
இல்ல சார்.
மாற்ற இயலுமா? இயலுமா?
இல்ல.
ஏலாது. அதுக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் தேவைப்படுமா இல்லையா? ஒரு குறிப்பிட்ட காலம் தேவைப்படுமா இல்லையா?
ஓம் சார்.
ரைட். சோ அப்ப அது எதுக்குள்ள வரப்போகுது? அது எதுக்குள்ள வரும்?
நிலையான காரணி.
நிலையான.
நிலையான காரணிகளுக்குள்ள வரும். சரியா? ரைட். அப்ப இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு அதுக்குள்ள. சோ அப்ப மாறும் காரணிகள், நிலையான காரணிகள் இப்படி ரெண்டு இருக்குது. ஓகே, அப்ப இது நல்ல ஈஸியா விளங்கிட்டா உங்களுக்கு? விளங்கிட்டா?
ஓம் சார்.
ரைட். ஒரு விஷயம் சொல்றேன், இந்த குறுகிய கால உற்பத்தி செயல்முறையை பத்தி தான் நம்ம படிக்கிறோம், நீண்ட கால உற்பத்தி செயல்முறையை பத்தி படிக்கல. அதுல சில விஷயங்கள் வந்து மாறும். அப்ப அதை தான் நான் உங்களுக்கு திருப்பியும் சொல்றேன், நீண்ட கால உற்பத்தி செயலை விடுவோம். நம்ம இங்க பாக்குறது குறுகிய கால உற்பத்தி செயல்முறை தான். ஸோ அப்ப அதை வச்சு நம்ம படிச்சிருக்கிறோம். ரைட். அப்ப இன்ஷா அல்லாஹ் நாளை கிளாஸ், நாளைக்கு உங்களுக்கு கிளாஸ் இருக்கு இதே டைம். சரி, அப்ப நாளை கிளாஸுக்கு எல்லாம் ஜாயின் ஆகுங்க. நம்ம இதே இந்த நோட்ஸ் எழுதிட்டு இன்னும் அடுத்தடுத்த முக்கியமான விஷயங்களை பார்ப்போம். இந்த பயன்பாடு தன்மை அதெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு. ரைட், நம்ம அடுத்தடுத்த கிளாஸ்ல பார்ப்போம். அப்ப நீ படிக்கிற விஷயங்கள் விளங்குதா உங்களுக்கு? படிக்கிற விஷயங்கள் விளங்குதா?
ஓம் சார்.
ஆம் சார்.
ரைட். கிளாஸ்ல கண்டினியூவா ஜாயின் ஆக போறீங்கன்னு சொன்னா இந்த நம்பருக்கு மெசேஜ் ஒன்று தாங்க, நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சென்ட் பண்றேன். அதே மாதிரி உங்களுக்கு இப்படி பிடிஎஃப் நான் உங்களுக்கு சென்ட் பண்ணி விட்டுறேன். சரியோ? ரைட், ஓகே. அதே மாதிரி கிளாஸ் நல்லா இருந்துச்சா, விளங்குதா விளங்கலையான்னு சொல்லி சம்பந்தமா உங்களுக்கு வேறு ஐடியாக்கள் இருந்தால் அதையும் மெசேஜ் ஒன்று தாங்க இன்ஷா அல்லாஹ், அது சம்பந்தமாகும். சரியோ? ஸ்டாப் பண்ணுவோமா?
Okay sir.
Right, அப்ப இன்ஷா அல்லாஹ் நாளை கிளாஸ்.
Okay sir.